களத்துல நிற்கிற யார் வேணாலும் கொடுங்க இந்திராக்கா கிடையாது நீ யார் வேணாலும் களத்து நிற்கிற ஒரு ஆளை சொல்லுங்க நாங்கள் அவங்க கீழே நான் நிறுத்துற ஆளுக்கு வேலை செய்வீங்கன்னா செய்யுமே இல்லை வெளியேறி போயிகிட்டே நீ என்ன நீங்கள் யார சொன்ன நாங்க களத்துல நிற்கிறவங்களுக்கு கொடுங்க நீ என்னடா எனக்கு தனி செய்ய விழுகி இருக்கிறா நீ சரி நீங்க பேசு நீங்களே இப்படி பேசணும் எப்படின்னா களத்து நல்லா தான் பேசுவேன் என்ன நீங்களே என்ன நீங்களோட நான் கேட்குறதுக்கு நிற்கேன்னு நினைக்கிறேன் நீ இப்போ களத்துல வேலை பார்க்குறவங்களுக்கு மதிப்பு கிடையாது கடைசியில் சூரியட்டி ஒட்டி ஒட்டிகிட்டே இருக்கணும் நீ நீ வெட்ட வேணாம் போடா ஒட்ட வேணாம் போடா என்ன போடா நீ ஒட்ட வேணாம்படா போடா